நதிகளையும் ஒருங்கிணைத்து ஓர் நதியாக வந்து அற்புதமாக அத்தகைய சிவ மகா சபையினை குளிர்வித்து சித்த பெருமகனின் மனமதையும் குளிர்வித்து அற்புதமாக நல்லாசி வழங்கிட அன்னையே வருக, அன்னையே வருக என அகத்திய பெருமகனாரின் திருவடியிலே இருந்து அகத்தியனிடம் அனுமதி கேட்டு அற்புத பெருமகனிடம் அனுமதி கேட்டு அத்தகைய உலகாலும் நாயகியும் இணையாக வந்து அற்புதமாக நல்லாசியர்ல முப்பெரும் தேவியருடன் வந்து அன்னையர் ஆற்றல்கள் சங்கமிக்க அற்புதமான இத்தகைய இணைத்து ஓராற்றலாய் வந்து ஒரு நூலிலே இருந்து ஒரே நூலிலே இருந்து பெருநூலிலே இருந்து பெருமிதமான நூலிலே இருந்து அழைத்து அனுக்கிரக நல்லாசியர்ல கங்கா தேவியே வருக, கங்கை மாதாவே வருக, புனித நதியே வருக, புண்ணிய நதியே வருக, பகீரதன் அளித்த அற்புதமான தேவியே வருக வருக என வருக வருக என அற்புதமான எல்லையிலே திருக்காவல் படுகின்ற அற்புதமான அத்தகைய பால திரிபுர சுந்தரியாக அமர்ந்திருக்க வடக்குவாய் செல்வியின் நிலை கொண்டு அற்புதமாக வருக வருக என திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து கங்கா தேவியை அழைக்கிறோம். கங்கையே வருக. பிரேமே ரெக்கார்டிங் வாய்ஸ் வாய்ஸ். ராஜவண்டி ஒரு சங்கு வேணா ஊதுங்க. சங்கு மூணு சங்கொலி சங்கொலி. அன்னையர்களின் ஆற்றலாய் அற்புத பேராற்றலாய் கங்கா மாதாவை புனித நதிகளை புண்ணிய நதிகளை வருக வருக என சிவகூரையிலே இருந்து சித்த கூரையிலே இருந்து மகா கூரையிலே இருந்து மகத்துவமிக்க மங்கள சங்கொலி முழங்க அழைக்கிறோம்.
கங்கா தேவியே வருக, கங்கை மாதாவே வருக, எம் அன்னையே வருக வருக வருக. நற்சபைக்கு பொற்சபைக்கு பொன்னம்பல மகாசபைக்கு குளிர்நிலை கண்டு அற்புதமாக பெருநிலை காண பேரானந்த நிலை காண அத்துணை அன்னையர்களையும் ஆற்றலை ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் இருந்து பெருநூலிலே அருந்து அருள பெருமகா தேவியே வருக வருக என திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி பெருமகளை பேராற்றல் கொண்டவளை அழைக்கிறோம். ஓம் கங்கா தேவியே நமோ நமக, கங்கையே நமோ நமக, கங்கா தேவி.
மகா தத்துவம் மகா உன்னதம் இவ்விரண்டும் இணைந்த மகோன்னத தத்துவ நிலை தவழும் ஞான பல்கலைக்கழகமதில் ஞானியர்களோடு ஞானியர்களாக அமர்ந்து, சித்தர்களோடு சித்தர்களாக அமர்ந்து, அறிவுசார் சான்றோர் ஆன்றோர்களோடு நல்நிலை உரைக்கும் ஞானியாக அமர்ந்திருக்கும் அகத்திய பெருமகனுடைய அற்புத சபைக்கு, அற்புத சபைக்கு ஆற்றல் பொங்கும் சஷ்டி திதி பெருவிழாவினுடைய நிலை தவழும் இச்சபைதனில் ஏற்றம் கொண்டு வந்து அமர்ந்து எழில் நிலையாய் தவழும் இச்சிவகூரை தலமதில் வந்தமர்ந்து சுட்டெரிக்கும் பகலவனுடைய வெப்பநிலை என்றுரைத்த பொழுதும் பிரபஞ்ச மகாசபையினுடைய அகத்தியன் அறிவுசார் ஆசிகளின் இடையே பல்வேறுபட்ட கணங்களினுடைய ஆசிகளின் இடையே ஆறு தீப்பொறிகளாக பிறழ்ந்து கிளம்பி அது ஒரு பொறியாய் அமர்ந்த ஆறுமுகனது ஆசியாக மிளிர்ந்த பொழுதும் அத்துணை ஆசிகளிலிருந்தும் வருகின்ற அருள் ஞான குளிர் ஒளியினால் இவ்வெப்பம் தனை தவிர்த்து, இவ்வெப்ப நிலைதனை தவிர்த்து ஆற்றலாக மகா வாலை சித்தன் தவம் இருக்கும், ஞானமகா வாலை சித்தன் தவம் இருக்கும், அறிவு மகா வாலை சித்தன் தவம் இருக்கும், ஆற்றல் மிகும் வாலை சித்தன் தவம் இருக்கும், பிரபஞ்ச மகா வாலை சித்தன் தவம் இருக்கும், பிரளய மகா வாலை சித்தன் தவம் இருக்கும், பேராற்றல் மிளிரும் கலியுக தேவ சித்த சபையினுடைய சூட்சமதாரியாக சூட்சம ஆற்றலாக அமர்ந்திருக்கும் ஸ்ரீ சிவமகா வாலை சித்தன் தவமிருக்கும் பாதாள கங்கா நதிநீர் யாம் கங்கா தேவியாக திருச்சிவகூரை தலமதில் உள்நுழைந்து யாம் அமர்ந்திருக்கும் பிரம்மாண்ட நாயகனின் சிரசிலிருந்து உமது பக்கவாட்டில் அமர்ந்திருக்கும் நாயகனது சிரசிலிருந்து இறங்கி வந்து அமர்ந்துள்ளோம் சித்தனே. புனித தேவியாய், புண்ணிய தேவியாய், வளம் கொளிக்கும் தேவியாய், அருள் வழங்கும் தேவியாய், ஆர்ப்பரிக்கும் வெப்பநிலையை தணிக்கும் தேவியாகவும் எழுந்த இடரினால், எழுந்த சிற்சில வினைப்பயனின் இடரினால் கொதித்தெழுந்த பிரபஞ்சத்தின் வெப்பத்தை தவிர்க்கும் நிலையாக, அதனை தகிக்கும் நிலையாக புனிதவதி வந்து அமர்ந்துள்ளோம் சித்தனே.
கங்கா தேவியே போற்றி, கங்கா அன்னையே போற்றி, கங்கை பெருமகளே போற்றி.
அருள்மழை பொழியும் சிவகூரை தலமதில் எழுப்பிய ஆன்மீக நல் வினவல்களுக்கு அகத்தியன் கொடுத்த அருள்மொழி கூற்றுக்கள் இடையே எழுந்த நிலைக்கு யாவரும் பொறுப்பல்ல. அது அவனவன் சுமக்கின்ற கர்மவினை நிலைகளே என்றும் யாம் அறிவுறுத்தி மகோன்னத ஆன்மீக தத்துவ நிலைகள் தவழும் இக்கலியுகத்தில் அமர்ந்திருந்து அத்தத்துவ நிலைகளுக்குள் உள் செல்லாது வெளியில் நின்று காண்கின்ற இகலோக கண்களுக்கு இவ் அறிவுசார் ஞான நிலை பயணங்கள் என்பது அறிவுசார் ஞான நிலை பயணங்களை கற்றுக் கொடுக்கும் இச்சபையினுடைய நிலை என்பது கர்மவினை மூடி மறைக்கும். அம்மறைத்தலின் நிலையே அவனது முறைத்தல் நிலை என்று யாம் தேவி கூறி அவ்விடம் இருந்து விலகி யாம் அவ்விடத்திலிருந்து யாம் அகன்று அற்புதமான நல் பிரபஞ்ச மகாசபை சஷ்டி திதி திருவிழா ஆசிகளை வழங்கி அனைத்து சித்த தேவ கணங்களையும் யாம் எமது கரங்களால் எம் இயல்பினால் எம் இயம்புதலினால் யாம் குளிர்வித்து அத்துணை பேரையும் குளிர்வித்து ஆற்றல் கொண்டு காவிரி தாய் ஒன்றாக இணைந்து புஷ்கரணி கண்ட தாமிரபரணி தீர்த்தத்தினையும் ஒன்றாக இணைத்து ஆற்றலாக அமர்ந்திருக்கும் விஸ்வநாதன் அமர்ந்திருக்கும் அற்புத அத்தகைய பெரும் நதி நிலையோடு யாம் ஒன்றாக இணைந்து ஆற்றல் கொண்டு குளிர்விக்கும் ஆசிதனை யாம் வழங்கி புனிதவதி கங்கை கங்காவதியாக வடக்குவா செல்வி என்னும் பால திரிபுர சுந்தரியாக அமர்ந்து அருள்பாலித்து அனைவருக்கும் ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
கங்கையே போற்றி, பெருமகளே போற்றி, பேராற்றலை போற்றி, பெரும் கருணை வடிவவே போற்றி, அழைத்த அக்கணமே வந்து ஆசி உரைத்த அருளாசி வழங்குகின்ற அற்புதமான பேராற்றலே பெருங்கருணை வடிவமே போற்றி போற்றி என கங்கை தாயை, புனிதவதியை, புண்ணிய தீர்த்தத்தை, புண்ணிய நதியை திருத்தாள் வணிந்து திருபடி வணிந்து போற்றி புகழ்ந்து அத்தகைய நித்திய பூசைதனை அத்தகைய தடைப்பட்ட அத்துணை பூஜைகளையும் அன்னைக்கு ஒரு மொத்த ஒரே நேரத்திலே வழங்கி பேராற்றலின் திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து அகத்தியத்தை அழைத்து அற்புதத்தை அழைத்து அருளாற்றலை பேராற்றலை பெருங்கடு கருணை வடிவை ஆனந்த ரூபனாக அமர்ந்திருக்கின்ற அற்புத அகத்திய பெருமகனாரின் திருப்படி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி நற்குருவை பேராசானை பெரும் கருணை வடிவத்தை திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து அழைக்கிறோம். அகத்தியமே வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக. சபை நாடி வந்திருக்கும் அற்புதமான அத்தகைய சீட நிலையிலே உள்ள மாந்தர்களின் அத்தகைய நிலைக்குரிய வினாக்களுக்கு விடையளிக்க பெருமகனே வருக என திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து அழைக்கிறோம். அகத்திய பெருமான் உட்கார்ந்து ஆம் உட்கார்ந்துருக்காங்க சுச்சம்மா. கேளுங்க.
ஐயா, இந்த மானிடனின் சிரம் தாழ்த்திய வணக்கங்கள்.
ரெண்டு வேட்டி கொண்டு
வணக்கம் ஐயா. இந்த மானிடனின் தங்களிடம் கேட்க வேண்டிய ஒரு சிறிய கேள்வி உள்ளதுங்க ஐயா. தாங்கள் தயவு கூர்ந்து என் கேள்விக்கு இந்த பிறவியில் விடை தர வேண்டும் என்று தங்களை சிறை தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பூமியில் மானிடனாக பிறப்பெடுத்து 61 ஆண்டுகள் ஆகிவிட்டது. என்னுடைய பணி இந்த பூமியில் என்ன? எதற்காக இந்த பூமியில் படைக்கப்பட்டேன்? நான் இதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும்? சித்தர்கள் நிலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன். வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன், தேடிக்கொண்டிருக்கிறேன். இதோ இந்த பிரபஞ்ச மகா சிவக்கூரையின் கீழ் வந்து இன்று சித்தர்களாகிய உங்களை நாடி அடுத்தது நான் என்ன செய்ய வேண்டும்? எப்படி இதில் நான் சித்தர்களை திருப்திப்படுத்த வேண்டும்? என் பணியை நான் எப்படி செவ்வன செய்ய வேண்டும் என்பதை தயவு கூர்ந்து எனக்கு கூறி அருள் பாலிக்க வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நின்னுக்கோங்க. நீங்கள் இந்த கேள்விக்கு நிற்கணும், பக்கத்தில் வணங்கி நின்னுக்கோங்க. அகத்திய பெருமான் தான் உங்களுக்கு வழிகாட்டணும் எல்லா விஷயமும்.
ஆற்றல் மொழிகள் கூறும் அவதார சித்தர்கள், கலியுக அவதார சித்தர்கள் அருள்மொழி உரைக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து நல் ஆசிகள் பெற்று அத்தகைய ஆசிகளின் மூலம் தன் இகலோக வாழ்வு நிலை இறைவாழ்வோடு இணைய வேண்டும், இறைவாழ்வோடு இணைய வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்குரிய எதிர்பார்ப்புகளோடு இகலோக நிலையோடு இறைவாழ்வு பெற வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்புகளோடு வந்து அமர்ந்து அருள் நிலை கொண்ட ஆதி சிவசூட்சம நூலிலிருந்து அருளாசிகளை பெற்றுக்கொண்டிருக்கும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி சித்தவழி, ஞானவழி, இறை சிவவழி என்கின்ற அற்புதமான தேடல்களை தேடி அலைந்து, தேடல்களை தேடல்களாக தேடி அலைந்து தன் நழுவானார் ஆண்டுகளெல்லாம் நாள்புறமும் நடந்தேறும் நிலைகள் எதற்காக, அது எந்நிலைக்காக என்று ஆராய்ந்து அவ்வாராய்தலுக்குள் இருந்து ஓர் விடிவு முடிவு தெரியாது திக்கற்று அலைந்து கொண்டிருக்கின்ற கலியுகத்தில் திக்கற்று அலைந்து கொண்டிருக்கின்ற இறைதேடல் மானிடர்களுக்கெல்லாம் ஓர் வடிகாலாக, ஒரு இறை வாய்க்காலாக திகழ்ந்து வருகின்ற, திகழப் போகின்ற அற்புத சபையாக விளங்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய உரை கூற்றினை பறைசாற்று சாதன நிலையின் மூலமாக அகத்தியன் அனுமதி கொடுத்து வெளி உலகோர்க்கு அறிவித்த அந்நிலையே இறை தேடல் மானிடர்களுடைய பயண நிலைகளை கட்டுப்படுத்தி அப்பயண நிலைக்குரிய இறுதி தலம் எத்தலம் என்று உரைக்கவே அகத்தியன் கொடுத்த அனுமதியின்பால் பறைசாற்று சாதன நிலையில் வெளிப்பட்ட அகத்தியன் வாக்கு என்று உரைக்கின்றோம் யாம். நல்விதமாய் நடந்து வரும் கலியுகம், நல்விதமாய் நடந்து வரும் கலியுகம் மாற்று நிலைகளுக்குள் சென்று உழன்று கொண்டிருந்தாலும் இறுதியில் ஓர் மானிடன் எப்பாலினத்தவராக இருந்த பொழுதும் அவன் அடைய நினைப்பது, அடைய வேண்டி தியானம் செய்வது, தவம் செய்வது, நற்பயணம் செய்வது இறைநிலைக்கே, இறையோடு இணைந்த நிலைக்கே, இறையாக இருக்கும் நிலைக்கே என்கின்ற அத்தகைய கூற்றின்படி அகத்தியன் யாம் அருள்பாலிக்கின்றோம் உமக்கு. அற்புதமாய் நீர் தொடுத்த வினா, மானிடராக பிறப்பெடுத்தது எதற்கு? உன் கர்ம வினையை தீர்ப்பதற்கு. உன் ஊழ்வினை கர்ம வினையை தீர்ப்பதற்கே ஒருவன் மானிடனாக மறுபடி மறுபடி பல்வேறு ஜென்மங்கள் கடந்து பிறப்பெடுக்கின்றான். அம்மானிட ஜென்மத்தில் ஆற்றலாக நீர் உமை உணர்ந்து உள்ளுக்குள் இருக்கக்கூடிய தன்னுடைய மாய நிலைகளிலிருந்து படிப்படியாக படிப்படியாக சிறிது சிறிதாக வெளிவந்து இவ்வுலகை உணர்ந்து தன்னை உணர்கின்ற பொழுது ஞான நிலை தேடி அலைகின்ற அம்முயற்சி துவங்குகிறது. அம்முயற்சி துவங்கிய காலம் முதல் உம்முடைய கர்ம வினையின்பால் இத்தகைய தேடல்களுக்குள் பல்வேறு ஆலய நிலையங்கள் பல்வேறு தடங்களுக்குள் சென்று உமது கர்ம வினை படிப்படியாக களைந்த கலைகின்ற அந்நிலையால் இதுபோன்று அருப்பிரபஞ்சா மகாசபை சொல்லொன்னா நிலை, காண ஒண்ணா நிலை, அறிய ஒண்ணா நிலை பெற்ற அற்புத சபையிலிருந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய உரை கூற்றினை நீர் செவிமடுக்க கேட்டு வந்து அமர்ந்திருக்கும் தலமே அத்தகைய தேடல்களின் இறுதி தலமாக இத்தலத்தினை யாம் அகத்தியன் அறிவிக்கின்றோம். சீடனே, அற்புதமாக தான் கற்ற கல்வி, தான் பெற்ற அறிவு, சூட்சமத்தில் தான் பெற்ற ஞானம், இறைநிலை, இறை ஞானம், இறை சொற்பொழிவு, இறை உள்ளிருந்து உணர்த்தி அதனை உரையாடல்களாக உரைக்கின்ற கூற்றின்பால் சித்தன் தனக்குள் இருக்கும் சரீரத்தில் அங்க அடையாளங்களை மட்டும் உள்வைத்து கொண்டு, அங்கங்களில் இருக்கக்கூடிய அடையாளங்களை மட்டும் உள்வைத்து கொண்டு, அதில் இருக்கக்கூடிய தன்னுடைய சிந்தையில் தன்னுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய ஆன்ம ஞான அறிவுதனையெல்லாம் உரை கூற்றாக வெளிப்படையாக உரைக்கின்ற சபை ஒன்று உண்டதென்றால் அது இச்சபையில் மட்டுமே என்று அகத்தியன் யாம் உரைத்து, ஞானவான்கள் தான் கற்ற ஞானத்தினை ஒருபுறம் வைத்து அவனிடம் சிறிது சிறிதாக ஞான நிலையினை உபதேசிப்பது போல் உபதேசித்து அவனை முழுமையடைய செய்யாது தன் பின்னே தன் பின்னே வேண்டுதல் நிலையில் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கலியுகத்தில் தான் ஞானவான்கள் என்று அத்தகைய கலியுகத்தில் அற்புதமாய் தான் கற்ற அறிவு ஞான நிலைகளை எல்லாம் வெளிப்படையாக தான் குரு என்ற அற்புதமாய் 33 கோடி தேவர்களின் சித்தர்களின் இறை அத்துணை ஆற்றலையெல்லாம் உள்வைத்த அற்புத ஞான நிலை உள்வைத்திருந்து குரு என்ற ஸ்தானத்தில் அமர்ந்திருந்த பொழுதும் பிரபஞ்ச மகா சபை என்னும் பிரபஞ்ச மைய தலமாக விளங்கும் இத்தலத்தின் ஆசானாய் அமர்ந்திருந்த பொழுதும் மானிடர்களோடு சரியாக சரிக்கு சரியாக ஈடாக அமர்ந்து அவர்களோடு அளவலாவி உளவலாவி உரையாடுகின்ற அற்புதமான குரு கிடைப்பது என்பது அரிதான செயல் இக்கலியுகத்தில் என்று யாம் தெளிவுற உரைத்து, தெளிவு நிலை பெற வேண்டும் எனில் ஒருவன் தெளிவு நிலை கண்ட தேர்ச்சி பெற்ற ஆன்மீக இறை திறமை கொண்ட குருவை அவன் ஆசானாக குருவாக அடைய வேண்டும் ஓர் மானிடனை. அவ்வாறு இக்கலியுகத்திற்கு கிடைத்த அருட்பெரும் மானிட நிலையிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு இறை நிலை அடைந்த ஆசானாய் அமர்ந்திருக்கும் அற்புத சிவமகா வாலை சித்தனே கலியுகத்தின் கலியுக நிதர்சன நிஜநிலை குரு என்று அகத்தியன் யாம் விவரிக்கின்றோம், உரைக்கின்றோம் சீடன். அவ்விடம் தேடி வந்து அமர்ந்தவர்கள் இதற்கு மேல்நிலை இல்லை, சிவமே அமர்ந்து உரையாடுகின்ற சபைக்கு மேல் எச்சபையில் எவர் வந்து உரையாடப் போகின்றார்கள் என்கின்ற நம்பிக்கை நிலையோடு தன் சிரசில் அதீத நம்பிக்கை நிலையோடு அடி ஆள் நிலை மனதில் இறுக குருவினை பற்றி அமர்கின்றவனாகவே இச்சபை நோக்கி வந்து அமர்ந்தவர்கள் திகழ்வார்கள். அவ்வாறு திகழ்கின்றவர்கள் பின்னே கலியுகம் கைகட்டி நிற்கும், கைகட்டி செல்லும் என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். பிரபஞ்சத்தின் ஆற்றலை சுமந்திருக்கும் குருவினை ஒரு சீடன் குருவாக ஏற்றுக்கொண்ட பிறகு அவன் இவனை அழைத்துச் செல்கின்ற பொழுது பிரபஞ்சம் இவனை அழைத்துச் செல்கின்றது. பிரபஞ்சத்தோடு இவன் பயணப்படுகின்றான். இவன் பயணப்படுகின்ற பொழுது இவனை சார்ந்த உறவாளர்கள் யாவரும் இவனை கைகோர்த்து பின் வருகின்ற அற்புதமான அத்தகைய கலியுக மாற்றம் தேடி அமைக்கப்பட்ட சபையே இச்சபை என்று அகத்தியன் யாம் விவரிக்கின்றோம். இச்சபை பற்றிய சூட்சம இயல்பு நிலைதனை ஆற்றலாக அகத்தியனே உரையாடுகின்றான், இறையே உரையாடுகின்றான் என்ற நிலைக்குள் அமர்ந்து தன் செவிமடுக்க கேட்கின்ற சீடர்கள் அனைவருக்கும் நல் பிரபஞ்ச மகா சிவமகா வாலை சித்தனுடைய ஆசிகளை அற்புதமாக தாரை வார்த்து, சீடனே, நீர் கலியுக தேவ சித்த சபையினுடைய சீடனே, பிரபஞ்ச மகாசபை குரு ஆசானாய் வீற்றிருக்கும் சிவமகா வாலை சித்தனுடைய சீடனே என்று அகத்தியன் யாம் அறிவித்து, அவனுக்கு சீடனெனில் எமக்கும் சீடன் என்று அகத்தியன் யாம் உரைத்து, அற்புதமாய் இவ்வழி நடக்க எவ்வழி சென்ற பொழுதும் எத்தடம் சென்ற பொழுதும் எவ் ஆலயங்களை வழிபட்ட பொழுதும் அகத்திய நாமத்தினை உள்ளூர உச்சரித்து ஆற்றலாக நீர் வழி தடங்களில் நடைபோடுகின்ற பொழுது அகத்திய ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றல், சிவ ஆற்றல், சித்த ஆற்றல், ஞான ஆற்றல், சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான தவ புனித கங்கா நதிநீரின் ஆற்றல் உமை சூழ்ந்து நின்று உமை வழிகாட்டும், உமை கரம் பிடித்து அழைத்துச் செல்வதற்குரிய அற்புதமான ஆசிகளை யாம் வழங்கி, நீர் பிறப்பெடுத்தது பிறவி கடனை அடைப்பதற்கு, இப்பேறுதனை அடைவதற்கு, வீடு பேறுதனை அடைவதற்கு என்று அகத்தியன் உரைத்து, பல்வேறு ஜீவ நாடிகளில் இருந்து பெற்ற அற்புதமான ஆற்றலின் மூலம் தரப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் அற்புத ஜீவ ஜோதியிலிருந்து, சிவஜோதியிலிருந்து யாம் சிவமகா வாலை சித்தனுடைய அருள் தவஜோதியிலிருந்து ஆசி வழங்குகின்றோம். உமது இறுதி தலம் பிரபஞ்ச மகா சபைத்தலமே என்று அகத்தியன் உரைத்து, நீர் தொடர்போடு அற்புதமாக தொடர்பில் இருந்து சிவமகா வாலை சித்தனோடு இணைந்து தொடர்பில் இருந்து உம்முடைய தலத்தில் நீர் அமர்ந்த தலத்தில் பிரபஞ்சமகா சபையினுடைய கிளை சபை ஒன்றை நீர் நிறுவி உமை சார்ந்து உம்மோடு வருகின்ற அற்புதமான உம் தொடர்பாளர்கள் சீடர்கள் இறை தொடர்பாளர்களோடு உரைத்து பிரபஞ்சமகா சபை பற்றிய அருளுரைகளை நீர் உரைப்பதற்குரிய வாக்கு சித்திகளையும் யாம் அகத்தியன் உமக்கு கொடுத்து அவர்கள் அனைவரையும் அரவணைத்து அற்புதமாக சபை பற்றிய உரைகளை உரைத்து கிளை சபை ஒன்றை நிறுவி நீர் அற்புதமாக அமர்ந்த தலத்திலிருக்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய சூட்சும ஆற்றல்களோடு வளம் வர அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி, சீடனே நற்சீடனே அகத்தியன் சபையில் அகத்தியன் முன்பாக அனைவரும் முதன்மை சீடனே என்று அகத்தியன் யாம் நல்லாசி கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம்.